இந்தியாவில் இஸ்லாமிய மதத்தினர் துன்பப்படுகின்றனர் என்று ஈரான் உச்ச தலைவர் தெரிவித்துள்ளார். முகமது நபிகளின் பிறந்த நாளையொட்டி ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் இந்தியாவில் இஸ்லாமிய மதத்தினர் துன்பப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா, காசா, மியான்மர் அல்லது உலகின் எந்த பகுதியிலும் இஸ்லாமியர்கள் படும் துன்பங்களை மறந்தால் நாம் இஸ்லாமியர்களாக இருக்க முடியாது என பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் இந்தியாவில் உள்ள சிறுபான்மையினர் குறித்து ஈரான் உச்ச தலைவர் தெரிவித்த கருத்துக்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சிறுபான்மையினர் குறித்து கருத்து தெரிவிக்கும் நாடுகள் தங்கள் நாட்டில் சிறுபான்மையினர் நடத்தப்படும் விதம் குறித்து முதலில் கவனிக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற தவறான தகவல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் தெரிவித்துள்ளது.